அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties நமக்கு ஒரு அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிமலை கோயில் பக்கத்தில் இருக்குது. வெள்ளிமலை கோயில் பக்கம் என்ன, வெள்ளிமலை கோயில் இதில் பக்கத்தில் தான் இருக்குது. என்ன இருக்குது பார்த்துருங்க, ஒரு ரெண்டரை சென்ட். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு அடிகிட்ட வரும். முப்பது அடிக்கு மேலே வரும் ஃப்ரண்டேஜ். முப்பது முப்பத்தஞ்சு அடிகிட்ட வரும் ஃப்ரண்டேஜ். ரெண்டரை சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க. வெள்ளிமலை கோயில் பக்கம் உங்களுக்கு குருந்தன்கோடு, manavilai, வெள்ளிச்சந்தை எல்லாம் பக்கம் வெள்ளிமலை கோயில். உங்களுக்கு ரோடோட ரோடு வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. ஒரு ரெண்டரை சென்ட் இருக்குது. நல்ல ஒரு கண்டம். ஏதாவது கடைகள் போட்டு வீடுகள் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். அருமையான ஒரு இடம். அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஆமாம், நம்ம நேரில் போய் பேசிக்கலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா யாருக்கா வாங்கணுன்னா இந்த சேனலில் ஒரு லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடம் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க.